Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாழைப்பூவை வந்து எடுத்து நல்லா உரித்து எடுத்துக்கிடலாம். இதை வந்து வாழைப்பூ வந்து நம்ம அந்த இதை ஃபுல்லாக வெளியில் எடுக்காமலே நம்ம அப்படியே வச்சு நம்ம வந்து எப்படி உரிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாழைப்பூ வந்து நம்ம ஃபுல்லாக உரித்த பிறகு அதை நம்ம வந்து கட் பண்ணி சின்ன சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து தண்ணியிலே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து அது கூட நம்ம வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாழைப்பூவை உள்ளே கட் பண்ணி போடலாம். அப்போ தான் நமக்கு வந்து வாழைப்பூ கருத்து போகாது. நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து இதை புழிஞ்சி அலசி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வாழைப்பூவை நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து வாழைப்பூ பொரியலுக்கு நம்ம சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நிறைய சின்ன வெங்காயமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் வந்து ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் காஞ்சதும் கடுகு கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் வந்து காஞ்ச மிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அது வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். வாழைப்பூவை சேர்த்துட்டு நம்ம அதை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேக விடலாம். சப்போஸ் நம்மளுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அந்த வாழைப்பூலேயே நம்மளுக்கு தண்ணி ஈரப்பதம் இருக்கும். அதனால் கொஞ்சமாக லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வேக விட்டுடலாம். வாழைப்பூ வெந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து ஹெல்த்தியான வாழைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.